Madam வணக்கம்.
வணக்கம் சார்.
மேடம், இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னா, பரிதாபங்கள் யூடியூப் சேனல்ல வந்து இந்த கவினோட கொலையை வந்து விமர்சிச்சாங்க அப்படின்னு சொல்லி பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்கு. அதுவும் அவரோட யூடியூப் சேனலை முடக்கிறதுக்காக வழக்கறிஞர்கள் சார்பா மனுவும் கொடுத்திருக்காங்க. அதோட தற்போதைய நிலை என்ன மேடம்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நம்மளோட சேனலுக்கு நல்லா ஆதரவு தரீங்க. இன்னும் யாரெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகேவா? சோ இப்ப விஷயத்துக்கு போலாம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்ம பரிதாப சேனலுக்கே ஒரு பரிதாபமான நிலை வந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி சேனலையே முடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட இதுல கொடுத்துருக்காங்க வழக்கறிஞர் அணியில இருந்து. என்ன பாத்தீங்கன்னா, நம்ம இப்போ கவின் கொலை வழக்கு நம்மளோட நெல்லை மாவட்டத்துல அந்த ஐடி ஊழியரை வந்து வேற சமுதாயத்தவர் வந்து வெட்டி கொலை பண்ணார்ல. சோ அது வந்து ரொம்ப சென்சிட்டிவா பரபரப்பா போயிட்டு இருந்துச்சு. சோ அதுல வந்து இப்போ வந்து அப்பாவும் மகனும் ரிமாண்ட் ஆயிருக்காங்க. சோ ஒரு வாரம் பாடி வாங்காம அந்த சமூகம் கவினோட அம்மா அப்பா அவங்க சொந்தங்கள்லாம் பயங்கர இது பண்ணி அவங்க அரெஸ்ட் பண்ண பிறகுதான் பாடியை வாங்கி இது பண்ணி அது ரொம்ப கான்ட்ரவர்சியா ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருந்தது. சோ இப்பதான் கொஞ்சம் அந்த அலை வந்து கொஞ்சம் ஸ்டாப் ஆன மாதிரி வரும்போது இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க சேனல்ல அதை வந்து ஆக்சுவலா அவங்க வந்து நானும் ஃபுல்லா பார்த்தேன். ஏன்னா நிறைய பேர் அப்படி இப்படி கான்ட்ரவர்சி வருது, மேடம் என்ன மேடம் அங்க கொழுந்து விட்டு எரியுது பரிதாபம், நீங்க என்ன மேடம் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நமக்கு கமெண்ட்ஸ் கால் பண்ணி கூட நிறைய பேர் கேட்டாங்க, அதை பத்தி பேசலையா வைக்கலையா அப்படின்ட்டு. நானும் அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ பார்த்தேன். ஆக்சுவலா அந்த இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காட்டாலும் இந்த விஷயத்துக்கு அப்புறம் அவங்க நிறைய பேர் போய் பார்ப்பாங்க, நம்மளோட வக்கீல் வந்து இது பண்ண உடனே கம்ப்ளைண்ட் பண்ண உடனே. சோ நான் பார்க்கும்போது ஃபுல்லா பார்க்கும்போது அவங்க வந்து எப்பவுமே நான் வந்து அவங்களோட தீவிர ஃபேனு, உண்மையை சொல்ல போனா அந்த சுதாகர் கோபி அவங்களோட எல்லாம் சூப்பரா பண்ணுவாங்க, எல்லாம் லைவ்லியா பண்ணுவாங்க. ஆக்சுவலா ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கான்செப்ட், மாமியார் மருமகள் கான்செப்ட் எல்லாமே அப்படியே நம்மளோட மைண்டை கேப்சர் பண்ணி பண்ண மாதிரி இருக்கும். நல்லா ரியலிஸ்டிக்கா இருக்கும், நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம் எல்லாரும். சோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த வீடியோவை பொறுத்தவரை என்ன பாத்தீங்க அப்படின்னா கேஸ்ட் பேஸ்டா போட்டிருக்காங்க. அதாவது எந்த ஒரு ஜாதியையும் அவங்க குறிப்பிடல, எந்த ஒரு ஜாதியோட சிம்பிளோ கலரோ அவங்க யூஸ் பண்ணல, ஒரு காமனா ஒரு இதுல பட் அந்த ஜாதி கான்செப்டை வச்சு பண்ணிருக்காங்க. எப்படி பாத்தீங்கன்னா, இந்த ஏன்டா உங்களுக்கு ஜாதி வரி, உள்ளூர்ல ஏன்டா இப்படியே இது பண்ணிட்டு இருக்கீங்க, வெளியூர்ல போய் நல்லா பரந்த மனசா போலீங்க, இப்படி இருக்காதீங்க. ஏன்னா ஒவ்வொரு ஜாதியிலையும் அவன் அவன் ஜாதியில அவன் வீட்டுல ஃபாலோ பண்றானோ இல்லையோ மத்தவங்கள உசுப்பேத்துவாங்கல்ல, நம்ம ஜாதி அப்படி இப்படி, நீ ஏன் இப்படி இருக்க அப்படி இப்படின்னு உசுப்பேத்தி விடுவாங்கல்ல, அந்த கான்செப்டை கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் ஒரு ஜென்ரல் அவேர்னஸா தான் கொடுத்துருக்காங்க, இப்படி இருக்காதீங்கடா, இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. ஆனா என்ன ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா, இப்போ நடந்த இன்சிடென்ட் அப்படியே கொஞ்சம் போர்ட்ரே பண்ணிட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அந்த மிளகா பொடியை தூவுனது, முதுகுல வெட்டுறது, அதெல்லாம் கொஞ்சம் ஆக்சுவலா ஒரு சோசியல் அவேர்னஸா பார்த்தா அது ஒரு சோசியல் கான்செப்டா இருக்கும். கொஞ்சம் ஜாதி ரீதியா பார்க்கும்போது அது பிற ஜாதியை தாக்குற மாதிரி இருக்கு.
இல்ல, இந்த மாதிரி கான்செப்ட்லாம் எடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா, இது வந்து இருமுனை கத்தி மாதிரி தான். ஸோ அது அந்த பக்கமும் கூர்மையா இருக்கும், இந்த பக்கமும் கூர்மையா இருக்கும். ஸோ அது கரெக்ட் தான் அவங்க வந்து எல்லாம் பேசுறது. ஸோ ஆனாலும் இதை வந்து ஒரு தெளிவா கையாண்டிருக்கலாமோ அப்படின்னு தோணுது. கரெக்டுங்களா மேடம்?
ஏன்னா சமூக ஆர்வலர்கள் நம்மளோட வழக்கறிஞர்களுக்கெல்லாம் ஒரு பொது நல நோக்கு இருக்கும். ஏன்னா இதை பார்த்துட்டு நாளைக்கு நிறைய பேரு இது காமிக்கலாம், அவங்க ஜஸ்ட் ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக பண்றாங்க, ஒரு அவேர்னஸும் கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு என்ன பண்ணுவான் அதுல உள்ளவன், ஏ நீங்க மிளகா பொடி தூவி முதுகுல தானடா வெட்டுனீங்க அப்படின்னு அவனுங்களுக்குள்ள பேசுவானுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள. அப்படித்தானே நடக்குது. ஏ அப்படி இல்லடா அப்படி இப்படின்னு இவன் பதிலுக்கு பேச திருப்பி வாக்குவாதம் வந்து பிரச்சனைகள் வரும் இரு வேறு தரப்பினர்கிட்ட. அதனாலதான் அந்த வழக்கறிஞர் அணியில இருந்து இது தவறு, அதனால இந்த வீடியோவை நீக்குங்க. சோ அவங்க மேலயும் தப்பு சொல்ல முடியாது, இவங்க மேலயும் தப்பு சொல்ல முடியாது. இவங்க மேல இந்த கான்செப்ட் வர கரெக்ட். ஆனா அந்த இன்சிடென்ட்டை வந்து அவங்க வந்து கொஞ்சம் போர்ட்ரே பண்ணது அதுவும் அப்படியே கரெக்டா அந்த அந்த சீன்ஸ் அப்படியே ரீக்ரியேட் பண்ணிருக்காங்க. அவன் அக்கா அக்கா அப்படி போயிட்டாலும் அக்காவை விட்டு இல்லைன்னா அவனை வெட்டுன்னு அவன் ஐடியா கொடுக்கறது. அது மட்டும் இல்ல, மிளகா பொடியை தூவி முதுகுல வெட்டி, ஏன் தைரியம் இருந்தா அவன் கையில ஒரு அருவாளை கொடுத்து ரெண்டு வாரம் பதிலுக்கு பதில் வெட்ட வேண்டியது தானே, லூசு முதுகுல வெட்டி இருக்கு பாரு அப்படின்னு கொஞ்சம் கான்ட்ரவர்சியா காமிக்கலா பேசியிருக்கா. பார்க்க நல்லா இருக்கு. பட் அந்தந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். காமனா மக்களுக்கு இதா இருக்கும், பிற சமுதாயத்துல இதே நண்பர்களிடையே ஒரு வாக்குவாதமா அமையலாம். அந்த ஒரு இதை தடுக்கணும்னு சொல்லி நம்ம வழக்கறிஞர் அணியில இருந்து கோயம்புத்தூர்ல இருந்து அப்படி பண்ணிருக்காங்க. ஒரு சமூக ஆர்வலர்கள் சார்பாகவும் இந்த மாதிரி கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கு.
மேடம், இதனால வந்து அவரோட சேனலை முடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
முடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இல்ல. ஏன்னா ஒரு வீடியோல ஹோல் சேனலே அவங்க இது பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க எவ்வளவு பெரிய இதுல இருந்து அது எவ்வளவு பெரிய சேனல் எப்பவே இருந்து அதை பில்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அவங்களோட ஹார்ட் ஒர்க் எல்லாமே அதுலதான் இருக்கு. டக்குன்னு ஒரு சேனல் அப்படி பண்ண மாட்டாங்க. ஆனா இந்த வீடியோவை ஒருவேளை நீக்க சொல்லலாம், வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே. பட் ஆனா மேடம், இப்போ இவங்க போர்ட்ரே பண்ணதுமே வந்து இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை வந்து எல்லாரும் ப்ளேம் பண்றது சரியா இருக்குமா? இப்போ உதாரணத்துக்கு வந்து சவுத்துல வந்து பொறுத்தளவுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ மேக்சிமம் மோதல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 சமுதாயத்துக்கு இடையே தான் எல்லாமே நடக்கும். தேவரும் தேவேந்திரருக்குள்ள, நாடாரும் தேவேந்திரருக்குள்ள, நாடாருக்கும் தேவருக்குள்ள, தேவருக்கும் நாடாருக்குள்ள, இந்த மாதிரி தான் ஒரு 3 சமுதாயத்துக்குள்ளதான் மோதல்கள் வந்து அதிகமா இருக்கு. அந்த 3 சமுதாய மக்கள் தான் அதிக அளவுல பாதிக்கப்படவும் செய்யறாங்க இந்த ஜாதி கொடுமைகள்ல. ஸோ இதனால இவங்க போர்ட்ரே பண்றது அந்த ஒரு ஜாதிய மோதலை தூண்டுறதுக்கோ இல்லைன்னா ஜாதிய எண்ணங்களை வளர்க்கறதுக்கோ ஒரு வாய்ப்பா அமைஞ்சிருமா?
இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த சாதிய மோதல்கள் வந்து சவுத் சைடு பயங்கரமாவே இருக்கும். அது வந்து ஒரு முக்கோண சாதிய மோதல்னு சொல்லுவாங்க, 3 காஸ்டுக்குள்ள.
ஆனா அது அதன் அடிப்படையில பார்க்கும்போது ஜாதி வெறி இருக்கிறவங்களுக்கு இருக்கதான் செய்யுது, காமனா பாக்குறவங்களும் இருக்கதான் செய்யறாங்க. சோ அது வந்து ஒரு ஒரு டிசீஸ் மாதிரி தான். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கோவிட் வந்தது, எல்லாத்துக்குமா வந்தது. நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கவங்க எல்லாம் நல்லா என்ன இம்யூனிட்டி பவர் உள்ளவங்க எல்லாம் இருக்கதானே செஞ்சாங்க. கொஞ்சம் வீக்கா உள்ளவங்க எல்லாம் வந்து அட்டாக் பண்ணிடுச்சு. அந்த மாதிரிதான் இந்த ஜாதிய மோதலும். கொஞ்சம் வீக்கா உள்ளவங்க டக்குன்னு சென்சிட்டிவ் ஆயிடுறாங்க, ஏ என்ன அப்படி சொன்னியா இப்படி சொன்னியா அப்படின்ட்டு. கொஞ்சம் ஸ்ட்ராங்கா வெல் மெச்சூர்டா இருக்கிறவங்க அதை வந்து சிந்திக்கிறாங்க, இது வந்து சமுதாயத்துக்கு நல்லது இல்ல, இதனால நிறைய உயிர் சேதங்கள் வருது, தேவையில்லாத இழப்புகள் வருது அப்படின்னு ஒரு சமூக பார்வையில சிந்திக்கிறாங்க. அதுதான், வேற ஒண்ணும் இல்ல. மத்தபடி பாத்தீங்க அப்படின்னா நம்ம சவுத் சைடு வந்து ஜாதிய மோதல்கள்லாம் இப்ப உள்ள தலைமுறைக்கு முன்னாடியோட கம்மியா தாங்க இருக்கு. முன்னாடி பார்க்க போனா பயங்கரமா இருக்கும், முன்னாடி ஸ்கூல்லயே தீவிரமா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ஜாதி அடிப்படையில கயிறு அந்த மாதிரி நெத்தியில அது இது நிறைய சிம்பிள்ஸ் அப்படி இப்படின்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ அதெல்லாம் படிப்படியா குறைஞ்சிட்டு வருது சவுத்துல. சரியா? சோ
பட் ஆனாலும் இதே சுர்ஜித்துங்கிற பையனும் நல்லா படிச்ச பையன் தானே.
ஆமா, படிச்ச பையன் இந்த மாதிரிதான் யாரோ தூண்டி விட்டுருக்காங்க. அவன் வந்து ஒரு அத்லெட்டு, அவன் ஒருத்தனை வச்சு அவன் சமுதாயமே அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் இருக்கேன், நான் ஒரு சமுதாயத்துல இருக்கேன், எனக்கு வேற சமுதாயத்திலயும் நண்பர்கள் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்துல ஒரு ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்ட் எல்லாம் இருக்காங்க. நம்மளோட நாங்குநேரி சைடு, திருநெல்வேலி சைடு தேவேந்திர குலத்துல நண்பர்கள் இருக்காங்க. என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டே அந்த மாதிரிலாம் நிறைய பேரு. சோ நம்ம வந்து அப்படி பாகுபாடு பாக்குறதுல எல்லாரும் அப்படி பார்க்க மாட்டாங்க, நம்ம எடுத்துக்கிறதாங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லுங்க. சோ அது வந்து தேவையில்லாம மத்தவங்க தூண்டுறது. ஜாதி வந்து எல்லா மனுஷ மைண்ட்லயும் இருக்கும், நான் அது இல்லைன்னு சொல்ல வரல. ஏதாவது என்ன சொல்லுவாங்க, மனுஷனா பிறந்தாலே அவன் ஆள் மனசுல அந்த ஜாதிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. அது வந்து உண்மையான ஒரு விஷயம் தான், அதை வந்து நான் மறுக்கலாம் மாட்டேன். ஆனா அது சமுதாயத்துல நீங்க எப்படி காமிக்கிறீங்க அங்கதான் இருக்கு மேட்ரு. புரியுதா? மத்தவங்க கிட்ட பழகும் போது நீங்க அதை எப்படி காமிக்கிறீங்க? என்னதான் உங்க மனசுக்குள்ள இருந்தாலும் ஒரு பொது தளத்துக்கு வரும்போது நீங்க அதை தேவையில்லாம யூஸ் பண்ணாதீங்கன்னு தான் சொல்றேன். ஃபார் எக்ஸாம்பிள் இவரு வந்து நம்ம சுர்ஜித் வந்து கவின் கிட்ட சொல்லி புரிய வச்சிருக்கலாம், இல்ல ஏதாவது லீகல் ஆக்ஷன் மூலமா உயிர் சேதம் இல்லாம அங்க அவங்களோட கான்செப்ட புரிய வச்சிருக்கலாம். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, சாதிய கொண்டு கொலையில காமிச்சிட்டாங்க. அதுதான் பெரிய தப்பு. அது என்ன இருந்தாலும் ஒரு உயிரை கொல்ற அளவுக்கு யாருக்கும் இந்த உலகத்துல அதிகாரம் கிடையாது. அது வந்து ஒரு விலை மதிப்பற்றது அது. சோ அத வந்து இந்த மாதிரி பணையம் வச்சுதான் ஒருத்தவங்களோட ஜாதியை நிரூபிக்கணும் அப்படின்னா அந்த சமுதாயத்துல உள்ளவங்களே அதை ஒத்துக்கிட மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கொலை வழக்குலையுமே நம்ம கிட்ட நிறைய பேர் பேசுனாங்க, நம்ம சுர்ஜித்தோட இதுல இருந்து.
அவங்க எல்லாருமே வன்மையா தான் கண்டிக்கிறாங்க. பெரிய பெரிய தலைவர்கள், பொதுமக்களுமே. ஏன் எப்படி பாத்தீங்க அப்படின்னா, என்ன இருந்தாலும் அவங்க வந்து புரிய வச்சிருக்கலாம் அந்த கான்செப்டை. உயிரை வந்து எடுத்தது ரொம்ப கொடுமையான விஷயம் அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால ஜாதி வந்து இருக்கிறதாங்க. அதாவது பாருங்க பார்க்க கூடாது அப்படிலாம் நம்ம சொல்றதுக்கு யாரும் கிடையாது. அது அவங்கவங்களோட சுய விருப்பம். ஆனா அதை வச்சு மத்தவங்களுக்கு எந்த ஒரு சேதமும் வராம பாத்துக்கோங்க. பொதுமக்களுக்கு மத்த குடும்பங்களுக்கு எந்த ஒரு பின்விளைவோ சேதமோ உயிர் சேதமோ வராம பாக்கணுங்கிறது நம்மளோட கட்டாய கடமை ஒரு மனுஷனா.
இப்போ இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா சுதாகரும் கோபியும் கைதாகிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
கைதாகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இல்லைங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த வீடியோல எந்த ஒரு ஜாதியோட குறியீடோ, எந்த ஒரு ஜாதிய தலைவர்களோ, இல்ல கட்சி கொடியோ, இல்ல அதாவது எந்த ஒரு ஜாதியை மென்ஷன் பண்ற அளவுக்கு எந்த ஒரு கலரோ அந்த மாதிரி யூஸ் பண்ணல. ஓகேவா? பொதுவா நீ இந்த ஜாதி அந்த ஜாதி மொட்டையா தான் பேசியிருக்காங்க. அதுல எந்த ஒரு ஜாதியையும் அவங்க வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணல. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப கைதாக வாய்ப்பில்லை. ஏன்னா எல்லாத்துக்கும் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இருக்கு. தங்களோட கருத்தை சமுதாயத்துல மீடியால வெளிப்படுத்தலாம் யாருனாலும். ஆனா அது மத்தவங்களோட இதை தாக்க கூடாது அப்படின்னு சொல்ல வராங்க. Freedom of speech and expression வந்து எல்லாத்துக்குமே இருக்குங்க அஸ் அ சிட்டிசனா. ஓகேவா? ஆர்டிகல் 19(1) சப்செக்ஷன் ஏல இருக்கு. ஸோ எல்லாருமே அவங்களோட கருத்தை வந்து வெளிப்படுத்தலாம், சமுதாயத்துக்கு அவங்களோட கருத்தை சொல்லலாம். இந்த இன்சிடென்ட்ல இருந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஃபார் எக்ஸாம்பிள் சமுதாயத்துல ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்ததுன்னு வைங்க, அதை எடுத்து நம்மளோட கருத்து அதுல என்ன அப்படிங்கறத வெளிப்படுத்தலாம். அது எல்லாத்துக்குமே உரிமை இருக்கு. அந்த மாதிரிதான் சுதாகரும் கோபியும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கடா, இது சமுதாயத்துக்கு நல்லது இல்ல அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா குறிப்பிட்டு அவங்க வந்து எந்த ஒரு லோகோவும் யூஸ் பண்ணல, எந்த ஒரு கேஸ்ட தாக்குற மாதிரியும். ஆனா இந்த இன்சிடென்ட்டை வந்து கொஞ்சம் நரேட் பண்ணது கொஞ்சம் சென்சிட்டிவா இருக்கிறனால அந்த வீடியோவை வந்து நீக்க சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான். மத்தபடி லீகல் ஆக்ஷன் அவங்கள ரிமாண்ட் பண்ற மாதிரி அரெஸ்ட் பண்ற மாதிரி அந்த அளவுக்கு எல்லாம் போகாது. அந்த வீடியோ வேணா நீக்க சொல்லுவாங்க.
ஓகே மேடம், இவ்வளவு நேரம் பயனுள்ள தகவல்களை பகிர்ந்ததுக்காக நன்றி மேடம்.
நன்றி சார்.